வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, கடந்த சில நாட்களாகவே நடிகை சமந்தா கைது செய்வாங்களா என்ற விவாதம் தான் சோசியல் மீடியாவில் எழுந்து வைரல் ஆயிட்டு வருது. நடிகை சமந்தாவுடைய செய்தி தான் இப்போது அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. வாங்க, என்ன செய்தி என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமந்தா சொல்வது தவறு, திட்டி விளாசும் விஷ்ணு விஷாலின் மனைவி, காரணம் இதுதானா? நடிகை சமந்தாவை விஷ்ணு விஷாலின் மனைவி திட்டியிருக்கும் தகவல் தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. தென்னிந்திய சினிமாவில் பல ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து வருபவங்க தான் சமந்தா. சோசியல் மீடியாவில் இவரின் மருத்துவம் தொடர்பான பதிவு தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சமந்தா அவங்க மூக்குல நெப்ளைசர் கருவியை வைத்தவாறு புகைப்படத்தை பதிவிட்டு பொதுவாக வைரல் தொற்றுக்கு மருந்து கொள்ளும் முன் ஒரு மாற்று வழிமுறை முயற்சி செய்திருக்காங்க. அதாவது அதில் ஒரு வழிதான் ஹைட்ரஜன் பெராக்சைடு காய்ச்சி வடிகட்டி நீர் ஆகியவற்றின் கலவை மூலம் நெப்பை செய்வது கூறியிருக்காங்க. இப்படி இவர் போட்டிருக்கும் பதிவு சர்ச்சையின் காரணமாக இதற்கு பலருமே கண்டனம் தெரிவித்து வராங்க. அந்த வகையில லிவர் டாக் என்ற மருத்துவ சம்பந்தாவின் கருத்தை கண்டு கண்டித்து பதிவு ஒன்றை போட்டிருக்காங்க. அதுல அவங்க சுவாச வைரஸ் தொற்றுகளை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் ஹைட்ரஜன் பெராக்சைடு சுவாசிக்க வேண்டும் என்று சமந்தா கூறியிருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை எழும்பியுள்ளது. அமெரிக்காவின் ஆஸ்துமா மற்றும் அலர்ஜி அறக்கட்டளை நிறுவனம் ஹைட்ரஜன் பெராக்சைடை எடுத்து எடுக்க வேண்டாம் என்று எச்சரித்திருக்கிறது. காரணம், அது நம் உடலில் ஆரோக்கியத்திற்கும் ஆபத்தான ஒன்று. பகுத்தறிவு மற்றும் விஞ்ஞான ரீதியாகவும் இருக்கும் ஒரு முற்போக்கான காலத்தில் சுகா சுகாதாரத்திற்கு ஆபத்து விளைவிக்கும் வகையிலே சமந்தா கூறியிருக்காங்க. இவருக்கு அபாயம் அப அபராதம் அல்லது சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். மருத்துவம் தொடர்பாக அவருக்கு சிறந்த ஆலோசகர் தேவை என்று அந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. இதையடுத்து மருத்துவர்கள் சிலர் சமந்தாவின் கருத்துக்கு எதிராக கமாண்டு போட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நெட்டிசன்கள் சரியான டாக்டர் குழுவிடம் சமந்தா அறிவுரை கேட்க வேண்டும், எதற்காக இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் அவரை திட்டி வராங்க. இந்த நிலையில இதற்கு நடிகை விஷ்ணு விஷாலின் மனைவி ஜிவாலா காட் காட்டா பதிவு ஒன்றை போட்டிருக்காங்க. அதுல அவங்க நடிகை சமந்தா சொன்ன ஐடியா ரொம்பவே ஆபத்தான ஒன்று, யாருமே அதை பயன்படுத்த வேண்டாம் என்று பேட்டியிருக்காங்க. இப்படி பலருமே சமந்தாவின் கருத்து கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கும் செய்திதான் காட்டு தீயாய் பரவியிருக்கிறது. இது தொடர்பாக சமந்தா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுல அவங்க எனக்கு சிகிச்சை பலன் அளித்தது, இதனால் தான் நல்ல நோக்கத்துடன் அடிப்படையில் தான் பகிர்ந்தேன்.
இதுல பணம் சம்பாதிப்பது போன்ற எந்த ஒரு தவறான நோக்கத்திலும் சொல்லவில்லை. நான் முயற்சித்து பார்க்கலாம். அந்த சிகிச்சை யாருக்கும் சொல்லவில்லை. நிபுணர்களின் அறிவித்தல்படி அந்த மருந்துகள் எடுத்துக்கொண்டேன். இந்த சிகிச்சையில் பெரும்பாலும் அதிக வேலை கிடை விலை கொண்டது. அனுபவம் இல்லாமல் போற போக்குல நான் எந்த சிகிச்சையும் சொல்லவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கற்றுக்கொண்டது அடிப்படையில் நல்ல நோக்கத்திற்கு தான் இதை பரிந்துரை செய்தேன். என்னுடைய பதிவை தாக்கியும் என்னுடைய நோக்கத்தை தவறாக புரிந்து கொண்ட சில கருத்துக்களை வருவதை அறிந்தேன். மருத்துவர்கள் என்னிட என்னை விட அதிகமாக அறிந்திருக்காங்க என்பதிலும் எனக்கும் சந்தேகம் கிடையாது. அவருடைய கருத்து நல்ல நோக்கத்திற்கு என்பதையும் அறிவேன். நான் பிரபலமாக இருப்பதால் இப்படியான கருத்துக்கள் வருகிறது என்று நினைக்கிறேன். சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு பயன்படும் வகையில் தான் அந்த பதிவை வெளியிட்டேன் என்று சமந்தா கூறியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.